Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வராக நதியில் வந்து ஒரு தடுப்பணை கட்டணுங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாம்பன் நதியில் வந்து ஒரு தடுப்பணை கட்டணும்னு தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து கடுமையாக விபத்துகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே விக்கிரவாண்டிக்கு மேம்பாலம் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ அல்லது வெற்றி அடைஞ்சு வர்ற எம்பியோ இது வரைக்கும் யாருமே அதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்தலை.
அண்ணாவின் சமாதியிலையும் கலைஞரோட சமாதியிலையும் சபதம் ஏற்றுட்டு வர சொல்லுங்கள், இல்லை சத்தியம் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னு எங்களை நின்று ஜெயிச்சு காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். 9 அமைச்சரில் மொத்தம் 32 அமைச்சரும் களத்தில் இருக்கட்டும், முதலமைச்சர் வரட்டும், இன்றைக்கி ஆக்டிங் முதலமைச்சராக இருக்க உதயநிதி கூட வரட்டும் களத்துக்கு. இருக்கிற மொத்த கூட்டணி கட்சியும் இறக்குங்க, உங்கள் 1 கோடி தொண்டரையும் கூட இறக்குங்க. ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம். நாம் தமிழர் கட்சியை வென்று காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களை விட ஒரு ஓட்டு வாங்கி காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம்.
நீங்க விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில தான் நின்னீங்க. இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார தான் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த தொகுதியின் இடைத்தேர்தல் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில் டாக்டர் அபிநயாவை வந்து போட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? எப்படி இருக்கிறது இந்த களம் விக்கிரவாண்டி தொகுதி?
இல்லை, விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவில் மக்கள் வந்து ரொம்ப கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதி முழுதுமே வந்து விவசாய தொகுதி இந்த தொகுதி. ஆனால் ஒவ்வொரு முறையும் மக்கள் வந்து இந்த மாதிரி தேர்தல் வரும்போது, அதுவும் குறிப்பாக இது ரெண்டாவது இடைத்தேர்தல் இங்கே, அப்போ தேர்தல் வரும்போதெல்லாம் மக்கள் வந்து கோரிக்கை மேலே கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இன்னும் வந்து இந்த நந்தன் நதி கால்வாய் திட்டம் வந்து இன்னும் வந்து முழுசாக நிறைவேறலை. வராக நதியில் வந்து ஒரு தடுப்பணை கட்டணுங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாம்பன் நதியில் வந்து ஒரு தடுப்பணை கட்டணும்னு தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து கடுமையாக விபத்துகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே விக்கிரவாண்டிக்கு மேம்பாலம் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இது வரைக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ அல்லது வெற்றி அடைஞ்சு வர்ற எம்பியோ இது வரைக்கும் யாருமே அதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்தலை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, இங்கே முண்டியம்பாக்கத்தில் வந்து மருத்துவமனை இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறது மாதிரி, அந்த அந்த மருத்துவமனையை நோக்கி வர்றது மாதிரி, தாலுக்கா ஆஃபீஸை நோக்கி அந்த மக்கள் வர்றது மாதிரி, இந்த கிராமப்புறங்கள் எல்லாத்துக்கும் பேருந்து போகுதா, அரசு பேருந்து போகுதான்னு கேட்டிங்கன்னா பல கிராமங்களுக்கு போகவே இல்லை. அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா சாலை வசதிகள் இல்லை. அதே மாதிரி திறந்த வெளி கிணறுகள் வேணும் அப்படின்னு சொல்லி கிராமம் கிராமமாக சொல்கிறாங்க. குடி தண்ணீருக்கு எங்களுக்கு திறந்த வெளி கிணறு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளெல்லாம் முன் வச்சு தான் நாம் தமிழர் கட்சி தங்கை மருத்துவர் அபிநயாவை நாங்கள் வந்து களமிறக்கியிருக்கோம். உறுதியாக மக்கள் வந்து இந்த கோரிக்கைகளை இனி போட்டவங்களுக்கே ஓட்டு போட்டோம்னா அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க அப்படிங்கிற மனநிலைக்கு அவர்கள் வந்திருக்காங்க.
பிரதான கட்சியாக அதிமுக போட்டியிட்டு இருந்திருக்க வேண்டியது, அவங்க வந்து விலகி இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய கட்சியே நாங்கள் எங்களால் இதை போட்டியிட முடியாது, ஜனநாயகமாக நடக்காதுன்றாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மும்முனை போட்டி, பாமக ஏற்கனவே ஒரு சமூக ரீதியான வாக்குகளை கைப்பற்றுவதற்காக அவங்க நிற்கிறாங்க. அதற்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி உங்களால் என்ன சாதிக்க முடியும்?
இல்லை, இப்போ இது வந்து எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த செயல்பாடு நமக்கு வந்து வியப்பாக தான் இருக்குது. எதிர்த்து அவங்க தான் வந்து நிற்கணும். இந்த பக்கத்தில் இருக்க கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட வந்து 45-50 பேருக்கு மேலே வந்து இன்றைக்கி கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு வந்து இறந்து போயிட்டாங்க. அதாவது நான் அந்த திமுக அப்படின்னு சொன்னாவே இன்றைக்கி வந்து கள்ளக்குறிச்சி தான் வந்து சாட்சி அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைமை இன்றைக்கி வந்து உருவாகி இருக்குது. அப்போ இதையெல்லாம் எதிர்த்து கேட்கணும், எதிர்த்து களமாடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்குது, அதுதான் வந்து களமாடணும். அவங்க தான் பிரதானமாக இந்த இடத்துல வந்து எதிர்த்து அவங்கள வந்து நின்று இருக்கணும். உண்மையான எதிர்க்கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து எதிர்த்து நிற்கிறோம். யாரை எதிர்த்து நிற்கிறோம்னா, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிற ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்த்து நிற்கிறோம். இன்னைக்கு தமிழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து நிற்கிறோம். ஆகவே உண்மையான இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முதல் தேர்தலாக நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை சந்திக்குது. அது எப்படி சந்திக்குதுன்னா, ஆளுகிற இரண்டு பெரும் தரப்புகளை எதிர்த்து நாங்கள் தான் நிற்கிறோம். அதனால் உறுதியாக நாங்கள் மக்கள் வந்து இதையெல்லாம் புரிந்து கொள்வார்கள். மக்களிடம் எடுத்து சொல்லுவோம். எங்களுடைய கணக்கை விக்கிரவாண்டியிலிருந்து தொடங்குவோம்.
இங்கே உங்களாலே பெரிய அளவுக்கான சோபிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதற்கான காரணம் என்ன இந்த தொகுதியில்?
இல்லை, இந்த தொகுதியை பொறுத்தளவில் வந்து சாதிய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பின்தங்கிய ஒரு தொகுதி இந்த தொகுதி. அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கடைசி நேரத்தில், கடைசி 3 நாளையில் நாங்கள் வந்து, நான் இந்த தொகுதியில் வந்து வேட்பாளரை நிற்கும் போது கிட்டத்தட்ட 700 கிராமங்கள், 680க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சென்று மக்களை நேரடியாக நான் வந்து சந்திச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கூட்டங்களை, பொதுக்கூட்டங்களை வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். ஆனால் என்ன செஞ்சாங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறவங்க, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்கன்னா, மக்களை சுத்தமாக சந்திக்கலை, துண்டறிக்கையோட கொடுக்கல. ஆனால் கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு வாக்குக்கு 500 ரூபா வீதம் பணம் கொடுத்தாங்க. ஏழை எளிய மக்களுங்க, ரொம்ப பஞ்ச பராரிகளாக இருக்கக்கூடிய, படிக்காத மக்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தொகுதி இந்த தொகுதி. அவர்களுக்கு ஒரு வாக்குக்கு 500 ரூபா, 5 ஓட்டு இருந்துச்சுன்னா 5,500 2,500 ரூபாங்கிறது ஒரு பெரிய தொகையாக வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. இந்த 3 நாளில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தின் காரணமாகத்தான் எங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கே ஒழிய, மக்கள் உண்மையான உள அன்போட யாரை அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினச்சாங்கன்னா எங்களுக்காக தான் ஓட்டு போடணும்னு அவங்க நினச்சாங்க. அதனால தான் நாங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கினதை விட ஒரு மடங்கு மேலே போய் நாங்கள் இன்றைக்கி வந்து வாக்கு வாங்கியிருக்கோம். இதுக்கு முந்தி நடந்த இதே நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து 25,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கோம். இந்த தடவை கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 60,000 வாக்குகள் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இளைய தலைமுறை பிள்ளைகளும் பொதுமக்களும் எங்களை நேசித்திருக்கிறார்கள். எங்களுடைய கொள்கைக்கு நாங்கள் முன்வைத்த கருத்துக்களை ஏற்று வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் வந்து அர்த்தம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தில் இருக்கீங்க, எப்படி இருக்கிறது இந்த களம்? நாம் தமிழர் கட்சிக்கான வரவேற்பு இருக்கிறதா மக்கள் மத்தியில்?
நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் 2016 சட்டமன்ற தேர்தல் சந்திக்க தொடங்கி பல இடைத்தேர்தலில் சந்திச்சிருக்கிறோம். இந்த இடைத்தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி பெரும் உத்வேகத்தோடு சந்திக்குது. காரணம் என்னென்னா, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறினதுக்கு பிறகான ஒரு இடைத்தேர்தல். இப்போ இந்த இடைத்தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வருவாங்க, உங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தேர்தல்னாலே கொண்டாட்டம் தான். இந்த தேர்தலை நாங்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கொண்டாடுவதற்கு தயாராகிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட ஒரு பெரும் வரவேற்பு இருக்குது. நாங்கள் இன்றைக்கி காலையில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வந்தோம். வரும்போதே நிறைய பேர் எங்களை அழைச்சி கையை பிடிச்சி சொன்னாங்க, இந்த தடவை நாங்கள் உங்களுக்கு நிறைய பேர் வாக்கு செலுத்துவோம், எங்கள் பகுதியிலெல்லாம் உங்களுக்கு தான் வாக்கு போடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரும் நம்பிக்கையை விட்டுறாங்க மக்கள். அப்போ அப்படியான ஒரு வரவேற்பு இருக்குன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
திமுக அமைச்சர்கள் கிட்டத்தட்ட 8-9 அமைச்சர்கள் இங்கேயே முகாமிட்டு வேலை செய்கிறாங்க. அதனையும் மீறி அங்கே என்ன உங்களால் வந்து சோபிக்க முடியும்?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வாக்கை கூட திமுக இல்லை, திமுகவோட தாத்தா வந்தால் கூட வாங்க முடியாது. கலைஞர்னு இல்லை, கலைஞரே திரும்ப பிறந்து வந்தால் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கை வாங்க முடியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியால் திமுகவோட வாக்கு, அதிமுக வாக்கு, பாஜக வாக்கு, காங்கிரஸ் வாக்குன்னு எல்லாருடைய வாக்கையும் வாங்க முடியும். ஏன்னா அப்படி தான் நாங்கள் சுழியத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் அண்ணன் செந்தமிழன் Seeman மட்டும்தான் இங்கே தெரிந்த ஒரே ஒரு முகம் வந்து அண்ணன் செந்தமிழன் Seeman மட்டும்தான். அவர் பொருளாதாரத்தில் வளர்ந்தவரானா கிடையாது, பெரும் அரசியல் செல்வாக்கு படைத்தவரானா கிடையாது, முன்னாள் எம்எல்ஏ எம்பியோட மகனா முதலமைச்சரோட மகனானா கிடையாது. ஒரு பெரும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகமானா இன்றைக்கி வரைக்கும் நிறைய முகங்களுக்கு சீமான்ற முகம் நிறைய பேருக்கு தெரியாத குக்கிராமங்கள்லாம் இருக்குது. ஆனால் அப்படியான ஒரு நபர் தொடங்கிய இந்த அரசியல் கட்சியில் நாங்கள் நிற்கிறதுல வந்து அந்த மக்கள் இவ்வளோ பெரிய வரவேற்பை கொடுக்கறது வந்து நாங்கள் 9 அமைச்சர்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம்ன்றதே பெருமையான ஒரு விஷயந்தான் நான் கருதுகிறேன். 9 அமைச்சர்கள் இருந்து என்ன வேலை செஞ்சிட போகிறாங்க? பணம் கொடுப்பாங்க, அவ்வளோதானே. வேறு என்ன செய்ய போகிறாங்க? அதானே செய்ய போகிறாங்க திமுக, வேறு என்ன செஞ்சிட போகிறாங்க?
இல்லை, அந்த மாற்றம் கிடைச்சிருக்கா? மறுபடியும் ஒரு 40ன்றது ஒரு பெரிய அளவுக்கு தூக்கி மறுபடியும் கொடுக்குறாங்களா? அவங்களுக்கு 40க்கு 40 வெற்றி அந்த கூட்டணிக்கே கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒன்று மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்ற மாதிரி தானே பார்க்க முடியும்.
நான் ஒரே ஒரு கேள்வி எழுப்புகிறேன். நீங்கள் 40 தொகுதி கொடுத்துருக்குறாங்கல்ல, திமுகவினுடைய அமைச்சர்கள் அண்ணாவின் சமாதியிலையும் கலைஞரோட சமாதியிலையும் சபதம் ஏற்றுட்டு வர சொல்லுங்கள், இல்லை சத்தியம் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னு எங்களை நின்று ஜெயிச்சு காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். 9 அமைச்சரில் மொத்தம் 32 அமைச்சரும் களத்தில் இருக்கட்டும், முதலமைச்சர் வரட்டும், இன்றைக்கி ஆக்டிங் முதலமைச்சராக இருக்க உதயநிதி கூட வரட்டும் களத்துக்கு, இருக்கிற மொத்த கூட்டணி கட்சியும் இறக்குங்க, உங்கள் 1 கோடி தொண்டரையும் கூட இறக்குங்க, ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம். நாம் தமிழர் கட்சியை வென்று காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களை விட ஒரு ஓட்டு வாங்கி காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம்.
காசு கொடுக்காமல் நின்றால் அப்போ அவங்களால ஜெயிக்க முடியாதுன்றீங்க.
உறுதியாக ஜெயிக்க முடியாது. மக்களுக்கு திமுகவுக்கு வாக்கு செலுத்தணுன்ற நோக்கம் என்னங்க இருக்குது? இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக நான் இங்கே இருந்தேன். அண்ணன் களஞ்சியம் அவர்கள் போட்டியிட்ட போது திருக்கோவிலூர் தொகுதி சிட்டிங் அமைச்சரோட தொகுதி, அங்கே திமுக தோக்குது. திமுகவோட அதிக வாக்கு யார் வாங்கினாங்கன்னா அண்ணா திமுக வாங்குச்சு. அப்போ மக்கள் வெறுப்பில் இல்லாமையே வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. சிட்டிங் அமைச்சர் தொகுதியில் திமுக அதிமுகவோட பின்னடைவு. இவ்வளவு காசு இவ்வளவு பொருளாதாரம் கொடுத்ததுக்கு பிறகும் ஏன் தோக்குறாரு? அப்போ மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ நீங்கள் அப்போ பாருங்கள், அப்போ பணம் என்ற ஒன்றை தவிர வேறு எந்த விஷயத்தையும் அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் மக்களுக்கு பெறவே முடியாது. இப்போ எப்படி நீங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஜூனியர் விகடனில் இதில் ஒரு ஆர்டிக்கலே போட்டாங்க. தினமும் ஒரு பரிசு பொருள் கொடுக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அதன் பரிசு பொருளினுடைய மதிப்பு மட்டும் 33,500 ரூபா அப்படின்னாங்க. அப்போ ஒரு வாக்காளருக்கு 33,500 ரூபாய்க்கு நீங்கள் பரிசு பொருள் கொடுக்குறீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன இருக்குது? கொள்கை என்ன இருக்குது? கோட்பாடு என்ன இருக்குது? இந்த 3 ஆண்டு கால ஆட்சியை சொல்லி உங்களால் வாக்கு கேட்க முடியுமா? நாம் தமிழர் கட்சி பேசுகிற அரசியலை பேசி அவர்களால் ஒரு ஓட்டு வாங்க முடியுமா திமுகவுக்கு? நான் நேரடி சவால் தான் விட்றேன். முதலமைச்சருக்கு விட்றேன், உதயநிதி ஸ்டாலினுக்கு விட்றேன், இருக்கிற மொத்த அமைச்சர்களுக்கும் சொல்கிறேன், இங்கே பொறுப்பாளர்களாக இருக்கிற 9 அமைச்சர்களுக்கும் சொல்கிறேன். உங்கள் கொள்கையை சொல்லுங்கள், அண்ணா சொல்லி கொடுத்த கோட்பாட்டை சொல்லுங்கள், கலைஞர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சொல்லுங்கள், 3 ஆண்டு கால சாதனையை சொல்லுங்கள், 40 எம்பியை ஜெயிச்சிருக்கிறோம்னு சொல்லுங்கள். சொல்லி மக்களுக்கு ஒரு ரூபா கூட காசு கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு மக்கள்கிட்ட கேளுங்க பார்ப்போம். என் மக்கள் வாக்கு செலுத்துறாங்களான்னு பார்ப்போம். அந்த தைரியம் இருக்கா திமுகவுக்கு? இப்போ நான் இந்த நேரடி சவால் தானே விட்றேன், பார்ப்போம் களத்தில்.